இந்த பாருங்க, இதில் ஒரு குழாய் கிணறு கிடக்கு. பாருங்க, இதில் கல் கும்பியும் ஒன்று இருக்குது. கல் பறிச்சு நம்ம வீடு மதில் கட்டினா மிச்ச கல்லும் கிடக்குது. இதில் தூரத்தை நிற்கிறோம் பாருங்க. அங்கே தெரியுது காணி, சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நல்ல பெரிய காணி, சுற்றி வர மதில் கட்டி இருக்கிறது பாருங்க. வணக்கம் தமிழ் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் என்றால் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. அந்த காணிக்காக நிற்கிறோம். இது எங்கே இருக்குது என்றால் சாவகச்சேரிக்கும் நுணாவிலுக்கும் இடப்பட்ட இடத்தை நுணாவில்ல தான் இந்த காணி ஒன்று இருக்கிறது. இது அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தை ஒரு சேர்ச் ஒன்று இருக்கிறது. அந்த சேர்ச்சுக்கு பக்கத்தை போகிற இடக்கை பக்கத்தால் போகிற ஒழுங்கையெல்லாம் இந்த காணி இருக்கிறது. ஒரு ஆறு பரப்பு காணி ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. வாங்க அந்த வீ காணியை பார்ப்போம். ரெண்டு பக்கமும் மதில் உள்ளது. பிஎஸ்சினோடைய போய் கொண்டிருக்கிறது. பாருங்க, ரெண்டு பக்கமும் சுற்றி வர மதில் இருக்கிறது. தான் வழி கேட்டு ரெண்டு பக்கமும் சுற்றி வர மதில் இருக்கிறது. ஆறு வரப்பு காணி, அவ்வளோ பெரிய காணி என்று பாருங்க. சுற்றி வர மதில் கட்டப்பட்டுள்ளது. அந்த தொங்கல் காண கா அந்த தொங்கல் காண இருக்கிறது இந்த காணி. சுற்றி வர மதில் கட்டப்பட்டுள்ளது. ரெண்டு குழாய் கிணறு இருக்குதாம். பக்கத்து எல்லாம் வீடுகள் எல்லாம் இருக்கிறது. காணி ஃபுல்லாக மதில் கட்டி இருக்கிறது. இந்த பாருங்க, இதில் ஒரு குழாய் கிணறு கிடக்கு.
இந்த காணி தான் விற்பனைக்கு வந்துள்ளது. சுற்றி வர மதில் கட்டப்பட்டுள்ளது. நல்ல நீட்டு காணி. அக்கம் பக்கம் எல்லாம் ஆட்கள் எல்லாரும் வீடுகள் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்கிறது. அது பாவிக்காமல் விட்டு இதாக போச்சுது. அப்போ ரெண்டு குழாய் கிணறு அடிச்சிருக்கணும். கிணறு சின்ன கிணறு ஒன்று இருக்கிறது. ஆனால் அதுக்கு தண்ணி ஒன்றும் இல்லை. பாருங்க, சுற்றி வர எல்லாம் கிடக்கு. ஆறு பரப்பு காணி. பாருங்க, நாங்கள் இப்போ சரி அரைவாசி தூரத்தை நிற்கிறோம். பாருங்க, அங்கே தெரியுது காணி. சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நல்ல பெரிய காணி, சுற்றி வர மதில் கட்டி இருக்கிறது. பாருங்க, சின்ன சின்ன மரங்கள் இப்போ தான் வளர்ந்து வருகிறது. மஞ்சள் உண்ணா, வேம்பு அப்படியான மரங்கள் எல்லாம் இருக்கிறது. பெரிய பயன் தரக்கூடிய மரங்கள் என்று ஒன்றும் இல்லை. சுற்றி வர வீடு உள்ளது. சுற்றி வர வீடு உள்ளது. பாருங்க, வேறு வீடுகள் எல்லாம் இருக்கிறது. ரெண்டு வீடு கட்டக்கூடிய காணி இருக்கிறது. ரெண்டு வீடு கட்டி மிச்சமும் இருக்கும். தென்னங்கன்றுகள் அப்படியான எல்லாம் வச்சு கொள்ளலாம்.
வீடியோ நாளைக்கு வந்து எல்லாம் கனடா வீடியோ.
பாருங்க, இதில் கல் கும்பியும் ஒன்று இருக்குது. கல் பறிச்சிக்கணும். வீடு மதில் கட்டினா மிச்ச கல்லும் கிடக்குது. இதில் அங்காலே அப்படியே காட்டுறேன். ஃபுல்லாக சுற்றி வர மதில் தான் கட்டி இருக்கணும். அதுலேயும் ஒரு கிணறு ஒன்று கிடக்குது. இந்த ஒரு பனை ஒன்று நிற்கிது பாருங்க. காய்க்கிற பனை பனங்காய் எல்லாம் கிடக்குது. இந்த இதுலேயே ஒரு கிணறு கிடக்குது. ரெண்டு கிணறு, ரெண்டு வீடு கட்டக்கூடிய அளவுக்கு ரெண்டு கிணறு வச்சிருக்கணும். இது இந்த மாதிரி கறி உடஞ்சி வாங்க. இதுலேயே ஒரு கிணறு கிடக்குது. குழாய் கிணறு. தரமான காணி, சட்டப்படி காணி, ரெண்டு வீடு கட்டக்கூடிய காணி இருக்குது. பாருங்க, எவ்வளோ நீட்டு காணி என்று பாருங்க. இங்கே இங்கே வந்து வாங்க, அங்கே எட்டு ஆள் நிற்கிறார். அதுக்கு தாண்டி நிற்கிது கிடக்குது இந்த காணி. இது சுற்றி வர வீடுகள் இருக்குது. இங்கே பாருங்க, சுற்றி வர காட்டுற வீடுகள் எல்லாம் இருக்குது. இதுன்ற பெருமதி எவ்வளோன்றதை நான் இந்த நம்பரை இதில் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அவையோடையே அடித்து தொடர்பு கொண்டு கதைச்சு கொள்ளுங்க.
தோட்டம் செய்யவும் தரமான காணி. ரெண்டு குழாக்கிணறு கிடக்கு. நல்லபடியாக தோட்டங்கள் செய்யலாம். தென்னங்கன்றுகள் வச்சு நல்லபடியாக பயன் தரக்கூடிய மரங்கள் தென்னங்கன்றுகள் வச்சு செய்யக்கூடிய அளவுக்கு காணி நீட்டு வசதி இருக்குது. வீடு ஒன்று கட்டி போட்டு தோட்டமும் செய்யக்கூடிய அளவுக்கு காணி இருக்குது. வீடு வேண்டிய மரத்தால் ஒரு தேங்காயம் கொண்டு எங்களை காணிக்க விழுந்து கிடக்கு. அதை தூக்கி அங்காலேயே போட்டு விடுவோம். அந்த தேங்காயை அப்படியே அங்கால போட்டாச்சு. பாருங்க, அங்கே பாருங்க, அப்படியே இங்கேருந்து சூம் பண்ணி காட்டுறேன். அங்கால பெரிய நீட்டு காணி, ஆறு வரப்பு காணி. தோட்டங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு வீடு கொண்டு கட்டி தோட்டங்கள் செய்து இல்லை தென்னம்பிள்ளைகள் வச்சு ஏதோ செய்யக்கூடிய வருமானம் தரக்கூடிய நீட்டு காணி. சுற்றி வர ஆட்கள் எல்லாம் இருக்கணும். யாருக்காவது இந்த காணி வேணுமென்றால் நான் இதில் கீழே போட்டு விடுற நம்பர் அவரோட தொடர்பு கொண்டு இந்த காணியை நீங்கள் அவையோடைய கதைச்சு என்ன ரேட்டுண்டு அவையோடைய கதைச்சு பெற்றுக்கொள்ளவும். பெரிய அப்சையார் வீடு கூட கட்டக்கூடிய அளவுக்கு இருக்குது. சன ஆக்கள் எல்லாம் இருக்குது. ஆக்கள் சன பிளக்கம் எல்லாம் கூடிய இடம் இது. பயப்பட தேவையில்லை. ஆக்கள் எல்லாம் இருக்கணும். அப்படியான இடத்துல இந்த காணி இருக்குது. பயன் தரக்கூடிய மரங்கள் என்று எதுவும் இல்லை. நீங்கள் இதை பிறகு வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.